ஏய், நான் சொல்கிறத செய்யாமல் அப்படி என்ன வேலை உனக்கு? மீன் வாங்கி குழம்பு வைக்க சொன்னால் என்ன செஞ்சு வச்சிருக்க? கண்கள் கோவை பழமாக சிவக்க குடிபோதையில் தடுமாறியவாறு ருக்குவை முறைத்தான் அவளின் கணவன். கையில் காசு இல்லை, சமூகம் நோட்டு வாங்கணும்னு சொன்னான். இருந்த காசா அவன்கிட்ட கொடுத்துட்டேன். காரக்குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிடு, நாளைக்கு மீன் வாங்கி சமைச்சு வைக்கிறேன் என்று கூறியவளின் தலைமுடியை கொத்தாக பிடித்தெடுத்து கன்னத்தில் ஓங்கி அறைந்தான். என்ன தைரியம் பதிலாக பேசுகிற? உன் மவனை பெரிய படிப்பு படிக்க வைக்க போறியோ? நாளைக்கு அவனும் மம்பட்டியாக தான் தூக்க போகிறான், ஞாபகம் வச்சுக்க கழுத. இனி நோட்டு வாங்கினேன் புஸ்தகம் வாங்கினேன்னு தெரிஞ்சது கொன்று போட்டுருவேன் என்றான். இங்கே பாரியா, என் புள்ளைய படிக்க வச்சு ஆஃபீஸராக்க தான் போகிறேன். நீ கொண்டு வர காசில் அவன் ஒன்றும் படிக்கலை, நான் கூலி வேலை செஞ்சு அவனை படிக்க வைக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க என்றாள் கண்ணீருடன். எதிர்த்தா பேசுகிற என்று அவள் முதுகில் ஓங்கி அடித்தான். குடிசையின் ஒரு மூலையில் சிம்னி விளக்கு வெளிச்சத்தில் எழுதி கொண்டிருந்த சண்முகம் குடிபோதையில் அப்பா அம்மாவை அடிப்பதை பார்த்து கண்கலங்க உட்கார்ந்திருந்தான். அவளை அடித்த வேகத்தில் சண்முகம் பக்கம் திரும்பியவன், என்னடா பெருசா படிக்கிற நாயே, உன்னை படிக்க வைக்கிறேன்னு தான் காசெல்லாம் கரியாக்குறா, நல்ல சோறு தின்ன முல்ல என்று கூறி அவன் எதிரில் இருந்த புத்தகங்களை எட்டி உதைக்க அவை மூளைக்கொன்றாக சிதறி விழுந்தன. ஆத்திரத்துடன் எழுந்து வந்த ருக்கு, ஏயா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவன் உன்னை என்ன செய்தான்? வாயில்லாத பூச்சி அவன். படிச்சுக்கிட்டு இருக்க புள்ளையோட புஸ்தகத்தை எட்டி உதைக்கிறியே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நீ அடிக்கிற அடி உதைய வாங்கதான் நான் ஒருத்தி இருக்கிறேனே, அது உனக்கு பத்தலையா என்றவள் வாய் விட்டு அழ ஆரம்பித்தாள். ச்சே, வீட்டுக்கு வர புருஷனுக்கு வகையாக சமைச்சு போட வக்குல பேச்சு பேசுறியோ? மரியாதை சொன்னதை கேட்டு நடந்தா இங்கே ஏறி, இல்லாட்டி நீ பெற்று வச்சிருக்கிய புள்ள அவனை கூட்டிக்கிட்டு ஓடி போயிடு. என்னோட குடுத்தன நடத்த வேற நல்ல ஆளாக பார்த்துக்கிறேன். போக்கிடலாத கழுத எதிர்த்தா பேசுகிற என்று திட்டியபடி குடிசை படலை திறந்து வெளியேற சிதறிய புத்தகங்களை எடுக்கும் மகனை பார்த்தாள் ருக்கு. ரொம்ப வலிக்குதாமா? என்னால் தானே நீ அப்பா கிட்ட அடி வாங்கின? காசு இல்லைன்னு சொல்லியிருந்தா நாளைக்கு நோட்டு வாங்கியிருப்பேன்ல என்று குரல் தழுதழுக்க சொன்னான் சண்முகம். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது 2 நாளைக்கு ஒரு தரம் நடக்கிற கூத்து தானே. உங்கள் அப்பாங்கிட்ட அடி வாங்கியே எனக்கு பழகிடுச்சு. எது எப்படி போனாலும் நீ படிக்கிறது மட்டும் நிறுத்தக்கூடாது. உங்கள் அப்பா மாதிரி கைலி கட்டிக்கிட்டு லோட்மேன் வேலைக்கு போகாமல் ஆஃபீஸில் வேலை பார்க்கணும். அதுக்கு நீ நல்லா படிக்கணும்ப்பா என்றாள். கவலைப்படாதம்மா, +2ல் நல்ல மார்க் வாங்கி காலேஜில் சேர்ந்துடுவேன்.
மகனின் ஆறுதல் வார்த்தையை கேட்டு கண்களை துடைத்து கொண்டாள் ருக்கு. உன் நிலை புரியுது சண்முகம். +2ல நல்ல மார்க் எடுத்திருக்க. குடிகார தகப்பன், கூலி வேலைக்கு போய் படிக்க வைக்கிற அம்மா. என் நிலையில படிப்பு செலவுக்கு என்ன செய்யறதுன்னு நீ கவலைப்படுறது எனக்கு புரியுது. எனக்கு தெரிஞ்ச நல்ல மனசு படித்த வசதி உள்ள பெரிய மனுஷன் ஒருவர் உன்னை மாதிரி படிக்கிற ஏழை பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்கிறாரு. அவர்கிட்ட உன்னை பற்றி சொல்லி நீ மேற்கொண்டு படிக்க பணத்துக்கு ஏற்பாடு செய்துட்டேன். நீ சந்தோஷமாக காலேஜுக்கு போய் படி என்று தமிழ் வாத்தியார் சொல்ல அவரை நன்றியுடன் பார்த்தான் சண்முகம். புள்ளைய படிக்க வைக்கிறேன்னு காசை தண்ணியாக செலவழித்து ஸ்கூல் படிப்பை படிக்க வச்சுட்டேன், தொலையிட்டுன்னு விட்டுட்டேன். இப்போ நம்ம தெற்கு தெரு நாடார் கடையில் கணக்கு எழுத ஆள் வேணுமா? உன் புள்ளைய நாளையிலேருந்து அங்கே வேலைக்கு அனுப்பு என்றான் கண்டிப்புடன். இங்கே பாரு, புள்ளையோட படிப்பு விஷயத்தில் தலையிடாத. நீ சம்பாதிக்கிற காசை குடிக்க அழைச்சிடுற. வீட்டு செலவுன்னு ஒரு பைசா தர்றது இல்லை. இருந்தாலும் உனக்கு சோறாக்கி போடுறேன். 4 இடத்துல பிச்சை எடுத்தாவது என் புள்ளைய நான் காலேஜில் படிக்க வச்சுக்கிறேன். நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ என்றவனே கோபமாக எழுந்து வந்தவன், என்னடி திமுறா பேசுகிற? என்ன என்ன கையாளாதவன்னு நினச்சியா? நான் உன் புருஷன். நீயும் உன் மவனும் எனக்கு அடங்கி தான் இருக்கணும். மரியாதை நான் சொன்னபடி உன் மவனை வேலைக்கு அனுப்புகிற வழியை பாரு என்றான் ஆத்திரத்துடன். முடியாது, இந்த விஷயத்தில் நீ சொல்கிறதை கேட்க மாட்டேன் என்று கூறியதும் அவனின் ஆத்திரம் தலைக்கேறியது. அங்கே கிடந்த கம்பை எடுத்து அவளை விளாசியவன், நாயே, உனக்கு கொழுப்பு அதிகமாயிடுச்சுடே. என்னை மீறி எதுவும் செய்யணும்னு நினச்ச உன்னையும் உன் மவனையும் துரத்தி அடைச்சிருவேன், ஜாக்கிரதை என்றான். வலி பொறுக்க முடியாமல் அலறினாள் ருக்கு. அம்மாவின் அழுகை சத்தம் கேட்டு வேகமாக குடிசை வாசலை திறந்து உள்ளே வந்தான் சண்முகம். வாடா ஆஃபீஸரு, பரீட்சையிலே பாஸ் செய்துட்டியாமே, உன்னை காலேஜில் சேர்க்கணும்னு உன் ஆத்தா ரொம்ப வாய் கொழுப்பாக பேசுகிறா. உனக்கு வேலைக்கு ஏற்பாடு செய்திருக்கேன். உன் ஆத்தா உசுரோடு இருக்கணும்னா படிப்பை மூட்டை கட்டி வச்சுட்டு வேலைக்கு போகிற வழியை பாரு என்றான் கோபத்துடன். அவனையே அதட்டுற, அவனே வாயில்லாத பூச்சி என்று மகனுக்காக பரிந்து பேசியவள் சமம். அவ சொல்கிறத நீ கேட்க வேணாம், நீ படிக்கணும், என் புள்ள காலேஜ் படிப்பு படிக்கணும் என்றாள். என்னடி இவ்வளோ அடி வாங்கியும் உன் திமிரு அடங்கலையா என்று கேட்டு ருக்குவை ஓங்கி ஒரு உதை உதைத்தான். அவள் தடுமாறி மூலையில் விழ அருகில் நின்ற சண்முகம் அப்பாவின் சட்டையை கொத்தாக பிடித்து, இங்கே பாரு, அப்பாங்கிற மரியாதையை காப்பாற்றணும்னா இன்னையோடு எங்கள் அம்மா மேலே கை வைக்கிறத நிறுத்திடு. நான் காலேஜில் சேர்ந்து படிக்க தான் போகிறேன். நீ சல்லுக்காவது செலவு செய்ய வேணாம், எல்லா செலவையும் நாங்கள் பார்த்துப்போம். தாலி கட்டின ஒரே காரணத்துக்காக குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மா அடிக்கிற, இனியும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீ இல்லாமல் எங்களால் நல்லபடியாக வாழ முடியும். எனக்கு அப்பன்னா எங்கள் அம்மாவுக்கு புருஷனா நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் தடை சொல்ல போகிறதில்ல.
அதே நேரத்தில் எங்களை அடக்கி ஆளணும், உன் இஷ்டத்தை நாங்கள் நடக்கணும்னு நினச்சி
எங்கள் அம்மாவை அடிக்கிறதா இருந்தால் உன்னை எதிர்த்து என்னால் அடிக்க முடியும். உன் மரியாதையை காப்பாற்றிக்க, புரியுதா என்றான் சண்முகம். இவ்வளோ நாள் வாயிலா பூச்சியாக இருந்தவன் இன்று எதிர்த்து பேசுவதை கேட்டு விக்கித்து நிற்பனை சட்டை செய்யாமல் கீழே விழுந்து கிடக்க அம்மாவை தூக்கி, எழுந்துருமா, போய் முகம் கழுவிட்டு சோறாக்கு. என் படிப்பு செலவை ஏற்றுக்க ஒரு மகராசன் தயாராக இருக்கிறாரு. நீ ஆசைப்பட்டபடி பெரிய படிப்பு படித்து ஆஃபீஸராக வருவேன், கவலைப்படாதே என்று அம்மாவை தன் தோளில் சாய்த்து ஆறுதல் படுத்த தலை குனிந்து நின்றான் சண்முகத்தின் குடிகார தகப்பன்.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போட போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.